ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் போட்டி சொல்லுவேன், இதை மட்டும் தாட்டி போடுங்க. அந்த அம்மா நம்ம பக்கத்தாலே இருப்பா. நான் என்னமோ தெரியல, தாங்க முடிய மாட்டேங்குது. நம்ம சாமி பார்க்கறதெல்லாம் ஒரு பெரிய காரியம் அல்ல. சாமி பார்க்கறது ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆனா சாமி நம்மளை பார்க்கணும். சாமி நம்மளை பார்க்கணும்னா நம்ம அந்த அளவுக்கு நடக்கணும். எப்படி நடக்கணும்? அந்த பக்தி இத நல்லா பால் பொங்குற மாதிரி அந்த பக்தி இருந்தா தான் சாமி எல்லாம் பார்க்கலாம். சாமி நம்மளை பார்க்க.
தண்ணி கொடுத்துக்கணும்.
இப்ப நான் போடுற மாதிரி எல்லாம் அப்படியே போ.